இன்றைக்கி நம்ம உடன்பிறப்பு வீட்டில் வாசப்பொங்கலோட நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். நாளைக்கு நம்ம தோட்டத்தில், அம்மா வீட்டில், நம்ம வீட்டில் எல்லாத்துலேயுமே மாட்டு பொங்கல் வைப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. எல்லாருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம கேமராமேன் அப்படி எடுத்துருக்கிறாரு.
பால் வேற ரொம்ப மாட்டிட்டேன்.
பொங்கவே இல்லை.
குறைச்சி வச்சுட்டேன்.
உள்ள விழுந்துச்சுன்னு அவ்வளோதான்.
போய் தாத்தா திருப்பி. உங்க அப்பா என்ன பண்ணுவாங்க? நெய். இது பொங்கல் பொங்கல் சொல்லிட்டு போயிருங்க.
ஆமா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அது பொங்கி பொங்கி நான் சும்மா சொல்லுங்க. எல்லாரும் போடுங்க, அரிசி போடுங்க கொஞ்சம்.
கை தூக்குறான்.
இது பொங்குது பொங்குது பொங்குது, தள்ளுங்க. இங்க நின்று போடு. இருங்க கண்ணு, இருக்கண்ணு. அழகா கத்தணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். போடுங்க போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போடணும்.
நீ போய் போடு. ஏதோ போட சொல்லுங்கம்மா.
ஸ்லோவா ஸ்லோவா கண்ணு கை அச்சோ, ஏன் இன்னும் போடுது? அது எதுவும் கையில் போட்டோம். மேடம் தான் போட்டு. நீங்க என்ன மனசு நீடா வாடா. இல்ல, இங்க வா, இங்க வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
இது நல்ல கண்டென்ட்டா இருக்கு.
தள்ளி உட்காரு.
பிருத்திவிக்கு வேட்டி கட்டின ஜட்டி பட்டியா?
பாய் இழுத்துடு பிருத்வி, பாய் இழுத்துடு.
எது?
எல்லாத்துக்கும் பூரி எடுத்து போடுவோம். ஏய், சாப்பிட்டு போங்க.
ஓகே. பொங்கல் பொங்கல்.
Very good, very good.
Pongal. வெட்டி கட்டு, வெட்டி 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 கட்டு, வெட்டி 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 பிடிச்சி, வெட்டி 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 பிடிச்சி.
வேட்டியா வந்து குச்சி கிருத்திஷி.
அதுவே வச்சுக்கோ.